அனைவருக்கும் வணக்கம். இந்த கால்நடை வளர்ப்புல பொதுவாக இந்த ஆடு வளர்ப்புல வந்து பார்த்தீங்கன்னா, கிடாக்களுக்கு கிடா வளர்ப்புன்னு சொல்லிட்டு தனியாக வளர்ப்பாங்க. இல்லை பொதுவாக வந்துட்டு ஜென்ரலாக ஆடு வளர்க்குறவங்க வளர்ப்பாங்க. ஸோ இந்த 2 பேருக்குமே வந்துட்டு ஒரு சில பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும். ஒரு சிலவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடு வளர்ப்பில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய சத்து குறைபாட்டால் ஒரு சில விஷயங்களை வந்துட்டு ஆடு பண்ணும். அதாவது ஆடு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படின்னா, ஆடு நம்ம எவ்வளோ தீவனம் கொடுத்தாலும் தீவனங்களை சாப்பிட்டாலுமே கூட ஆடு வந்து பார்த்திங்கன்னா வெயிட் கெயின் இன்க்ரீஸ் ஆகாது. ஃபிசிக்கலாக வந்துட்டு ரொம்ப ஆடு வந்துட்டு சோர்வாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடு ஆக்டிவாக இருக்காது. இதுக்கெல்லாம் ரீசன் என்னவாக இருக்கும் அப்படின்னா, ஆடுகளுக்கு சில மினரல்ஸ் வந்துட்டு குறைபாடு. சம்மந்தமே இல்லாமல் ஆடுகளை வந்துட்டு பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாததை வந்துட்டு தின்னுக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எதையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப விருப்பப்பட்டு வந்துட்டு சாப்பிடாது. ஓகேங்களா? ஏதோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூஞ்சில் அடித்த மாதிரி வந்துட்டு ஏதோ ஒன்று சாப்பிட்டுன்னு இருக்கும். வேண்டா வெறுப்பாக வந்துட்டு இருக்கிற மாதிரி வந்துட்டு இருக்கும். இதுக்கு எல்லாருமே காரணம் என்ன அப்படின்னா, ஆடு ஆக்டிவாக இல்லாதது தான் காரணம். அது ஏன் ஆக்டிவாக இல்லை அப்படின்னா, ஆடுகளுக்கு சில சத்து குறைபாட்டால் வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு இருக்கும். அது என்னென்ன சத்து குறைபாடு, அது எந்த சத்து குறைபாடால் இருந்தால் என்னென்ன பிரச்சனைகள் கரெக்டாக இருக்கும், அந்த எந்தெந்த பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத வந்துட்டு கொஞ்சம் டீட்டெயிலாக வந்துட்டு நான் இப்போ வந்துட்டு உங்க வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு புது வியூவர்ஸ் யாராச்சும் இருந்தீங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. இல்லை இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு 5-6 விதமான தீவனம், அது 5-6 விதமான மினரல்ஸ் வந்துட்டு குறைபாட்டில் வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அது என்னென்ன மினரல்ஸ் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு காப்பர், அப்புறம் அயன், அப்புறம் ஜிங்க்கு, பாஸ்பரஸ், கால்சியம், செலினியம், இந்த மாதிரி வந்துட்டு நிறைய ஒரு இதில் மேஜராக இருக்கக்கூடிய ஒரு சில தனிமங்களை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது மாதிரி நிறைய தனிமங்கள் இருக்குது. இதில் மேஜராக இருக்கக்கூடிய தனிமங்கள் இந்த தனிமங்கள் தான். இந்த தனிமங்களை கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கக்கூடிய உணவுகளை இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்துட்டு அந்த ஆடுகளுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அந்த மிஸ்பிஹேவ் பண்ணுறது, இந்த ஆடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரொம்ப சோர்வாக இருக்கிறது, இதில் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறையும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் குறைபாட்டால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்றத சொல்கிறேன். காப்பர் குறைபாடு இருந்துச்சுன்னா ஆடு வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு சோர்வாக இருக்கும், ரொம்ப ரொம்ப சோர்வாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எடை வந்துட்டு சுத்தமாக வந்துட்டு இல்லாமே இருக்கும். எடையே வந்துட்டு கூட முடியாது காப்பர் இல்லை அப்படின்னா. எடை ரொம்ப ஃபிசிக்கலாக வந்துட்டு ரொம்ப வந்துட்டு ஹெல்த்துக்கு ரொம்ப உடல் குன்றி காணப்படும் ஆடுகளை வந்துட்டு. நிறைய பேர் ஒரு சில ஆடுகள்லாம் வந்துட்டு ரொம்ப குட்டையாகவே கிடக்கு, எவ்வளோ தான் தீவனம் சாப்பிட்டாலும் வந்துட்டு எந்திரிக்கவே மாட்டேங்குது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு இந்த மாதிரி காப்பர் குறைபாடால் ஏற்படக்கூடிய ஒரே விஷயம்தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜிங்க்கு வந்துட்டு குறைபாடு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு பார்த்திங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளம் நிறைய வரும் ஆடுகளுக்கு. முடி கொட்டுதல் அதிகமாக வரும். அதே மாதிரி உடல் பருமனும் வந்துட்டு ஏதாச்சும் ப்ராப்ளம், உடல் பருமனில் வந்துட்டு ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படும். உடலோட சருமங்களில் நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு கொண்டு வருங்க ஜிங்க் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா. அடுத்தது அயன் கண்டென்ட் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ப்ரீத்திங்கில் ப்ராப்ளம் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாக வந்துட்டு ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்கும். ஏன் அப்படின்னா ப்ரீத்திங்கில் ப்ராப்ளம் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஹார்ட் பீட்டில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கும். அப்படி ஹார்ட் பீட்டில் ஏதோ ப்ராப்ளம் இருக்கும்போது அதிகமாக தீவனங்கள் எடுக்காது. ப்ரீத்திங்கில் ப்ராப்ளம் இருக்கும்போது அதிகமாக தீவனம் எடுத்துச்சுன்னா மூச்சு வாங்கும். அதனால் கொஞ்சமாக தீவனம் எடுக்கும். கொஞ்சமாக தீவனம் எடுக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உடலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்துட்டு குறைஞ்சி காணப்படும். அதாவது உடல் வந்துட்டு ரொம்ப மெலிஞ்சு காணப்படும். அது வந்துட்டு அயன் கண்டென்ட் அதிகமாக கம்மியாக இருந்துச்சுன்னா, குறைபாடு இருந்துச்சுன்னா. அடுத்தது செலினியம் குறைபாடு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு ஆடுகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹீட்டில் வந்துட்டு ப்ராப்ளம் இருக்கும். அதாவது ஆடுகள் வந்து சினைப்பிடிப்பு தன்மையில் ரொம்ப ரொம்ப வந்துட்டு ப்ராப்ளம் வரும். சினை பிடிக்காமல் போயிடும். இல்லை அதிகமாக சினை பிடிக்காமல் பிடிக்க மாட்டேங்குது, சினை பிடிக்க மாட்டேங்குது, சினை பிடிக்க மாட்டேங்குது நிறைய பேர் வந்து சொல்லுவாங்கல்ல. ஸோ அதுக்காக ரீசன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா செலினியம் குறைபாடால் தான். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம். கால்சியம் குறைபாடு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ஆடுகளை வந்துட்டு பார்த்தீங்கன்னா எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். பால் உற்பத்தியில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும் கால்சியம் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா. அதாவது ஆடுகள் இப்போ குட்டி போட்ட ஆடுகளாக இருந்தால் எந்திரிச்சு நிற்கிறதுக்கு வந்துட்டு பால் மாறும், எந்திரிச்சு நிற்கவே முடியாது, சத்து குறைபாடாக இருக்கும், பால் வந்துட்டு ரொம்ப கம்மியாக சுரக்கும். ஸோ இதுக்கான ரீசன் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கால்சியம் குறைபாடு. ஓகேங்களா? அடுத்தது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ் குறைபாடு. பாஸ்பரஸ் குறைபாடு வந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா உடல் சுத்தமாக வந்துட்டு மெலிஞ்சு காணப்படும். அதாவது ஒரு 7-8 மாதம் குட்டிகளாக ஆனாலுமே கூட அது குட்டையாகவே கிடக்கும். அதுக்கெல்லாம் வந்துட்டு பாஸ்பரஸே வந்துட்டு இல்லைன்னு அர்த்தம். இதுக்கு என்ன பண்ணலாம்? இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னா நம்ம ஒரு முறையான தீவன முறைகளை வந்துட்டு கொடுக்கறது கிடையாது. முறையான தீவன முறைகளை இதுக்கு நம்ம கொடுத்து வளர்த்தோம் அப்படின்னாவே இந்த எல்லா கண்டென்ட்டுமே அதில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஆட் ஆகி வந்துடும். ஓகேங்களா? இப்போது இது நான் சொல்லியிருக்கிற மேலே இருக்கிற எல்லா மினரல்ஸுமே ஒன்றோட ஒன்று தொடர்புடையது. இப்போ ஒன்று இல்லை அப்படின்னாலும் ஒன்று வந்துட்டு பாதிக்கப்படும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அயன் கண்டென்ட் இல்லை அப்படின்னா பிரீத்திங் ப்ராப்ளம் ஏற்படும். அது வந்துட்டு பிரீத்திங் ப்ராப்ளத்தோடு நிற்காது. அது பிரீத்திங் ப்ராப்ளம் ஏற்படுறதுனால தீவன குறைபாடு கம்மியாக இருக்கும். தீவன குறைபாடு கம்மியானதுனால உடல் வந்துட்டு கம்மியாக மெலிஞ்சு காணப்படும். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், பிரீத்திங் ப்ராப்ளத்தோட நிற்கிறது கிடையாது. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா உணவு எடுக்கிறதுலேயும் வந்துட்டு அது வந்துட்டு தடை பண்ணுது. உணவு எடுக்கிறதோட தடை பண்ணுறது மட்டும் இல்லாமல் அது வந்து பார்த்தீங்கன்னா உடல் வந்துட்டு எடையை வந்துட்டு குறைக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மினரலும் ஒவ்வொன்றத்தோட தொடர்புடையது இருக்கும். அதுவே கண்டினியூட்டி மாதிரி கனெக்ஷன் ஆகி லிங்க் ஆகி வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கவர் ஆகிற மாதிரி வந்துட்டு பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா முறையான பசுந்தீவன முறைகளை வந்துட்டு நீங்கள் முறையாக கடைபிடிக்கணும். அதே மாதிரி பயிர் வகைகள் நிறைய ஆடுகளுக்கு வந்துட்டு கொடுக்கணும். பேரிச்சம்பழம் வந்துட்டு கொடுக்கணும். பேரிச்சம்பழத்தில் அயன் கண்டென்ட் இருக்குது. ஓகேங்களா? அயன் கண்டென்ட் வந்துட்டு பேரிச்சம்பழத்தை வச்சு தான் தீர்க்க முடியுமா அப்படின்னா கிடையாது. நிறைய வெல்லம் அதிகமாக கொடுக்கணும். வெல்லம் கொடுத்தாவே உங்களுக்கு அயன் கண்டென்ட் அப்படிங்கிறது அதிகமாக வந்துடும் ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும். அடுத்தது தீவன முறைகளை வந்துட்டு முறையான தீவன முறையை வந்துட்டு நீங்கள் கொடுக்கணும். முக்கியமாக நான் அந்த வீடியோவோட நோக்கம் என்ன அப்படின்னா ஆடுகளுக்கு மினரல் மிக்சர் நம்ம கொடுக்கணும். ஆடுகளுக்கு மினரல் மிக்சர் கொடுத்தாவே வந்துட்டு போதும். இப்போ இந்த எல்லா மினரலுமே இருக்கக்கூடிய ஒன்று தான் வந்துட்டு இந்த மினரல் மிக்சர். இதுக்காக தான் கவர்மெண்ட் வந்துட்டு மினரல் மிக்சர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது. இப்போ இந்த நான் சொல்லியிருக்கிற இந்த மினரல் மிக்சரை ஒரு பாக்கெட் வாங்கினீங்க அப்படின்னா நான் மேலே சொல்லியிருக்கிற எல்லா மினரல் மிக்சருமே எல்லா மினரல்ஸுமே அதில் வந்துட்டு மிக்ஸ் ஆகி இருக்கும். அதுக்கு பேர் தான் மினரல் மிக்சர், தாது உப்பு கலவைன்னு தமிழில் பேர். இது கவர்மெண்ட் வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு வந்துட்டு கிடைக்கும். இலவசமாகவே கொடுப்பாங்க. எத்தனை ஆடு வச்சுருக்கீங்க, எத்தனை மாடு வச்சுருக்கீங்கன்னு சொன்னீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி கொடுப்பாங்க. உங்கள் பக்கத்தில் சரௌண்டிங்கில் இப்போ நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். கவர்மெண்ட் வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் இது அவைலபிள் இருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் கால்நடை மருத்துவங்களில் வந்துட்டு கிடைக்கும் மினரல் மிக்சர் பாக்கெட். ஓகேங்களா? இது பாக்கெட் பவுட்ரு டைப்பில் பாக்கெட்லேயும் வரும். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டியான வந்துட்டு வெள்ளை கட்டி மாதிரி வந்துட்டு வரும். அதாவது தாது உப்பு கட்டின்னு சொல்லிட்டு இதுக்கு பேர். இந்த ரெண்டு டைப்பில் வந்துட்டு வரும். ஏதோ ஒரு டைப்பை நீங்கள் வாங்கி வந்துட்டு நீங்கள் கொடுங்க. இப்போ குட்டிகளாக இருந்துச்சுன்னா தாது உப்பு கட்டியை வந்துட்டு வாங்கி நீங்கள் வந்துட்டு பட்டியில் வந்துட்டு கட்டி தொங்க விட்டீங்க அப்படின்னா அந்த குட்டிகளை வந்து அதை நக்கி நக்கி சாப்பிட்றது மூலியமாகவே வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த குட்டிகளுக்கு வந்துட்டு அந்த மினரல் வந்து தேவையான மினரல்ஸ் வந்துட்டு கிடைச்சிரும். இதுவே பெரிய ஆடுகளாக இருந்தாலுமே கூட இந்த மாதிரியும் பண்ணலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த தாது உப்பு கலவை கிடைச்சது அப்படின்னா அது எப்படி அவங்க கொடுக்குறேன்னு அதில் அந்த பாக்கெட்லேயே போட்டிருக்கும், எப்படி எப்படிலாம் கொடுக்கலாம், உபயோகப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா உபயோகப்படுத்துங்க. இது வந்துட்டு ஃபஸ்ட் டைம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு பண்ணுறது ரொம்பவே பெட்டர். பட் மேக்ஸிமம் ஒன்றும் ஆகாது, பட் கன்சல்ட் பண்ணிட்டு பண்ணுறது ரொம்பவே பெட்டர். ஓகேங்களா? ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது இதனால தான் வந்து இந்த மினரல் மிக்சரெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு ஆடு மினரல் மிக்சர்லாம் சாப்பிட்டுட்டு வளருதோ அதுக்கு இந்த மேலே சொல்லியிருக்கிற அந்த பிரச்சனைகள் எந்த பிரச்சனைகளுமே வராது. அந்த தனிம குறைபாடுகள் எந்த குறைபாட்டால் வரக்கூடிய எந்த ப்ராப்ளமுமே வராது. ஆடு நல்லாவே வந்துட்டு செழிப்பாக வளரும். ஸோ மேட்ரு எங்கே இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஆடுகளுக்கு எவ்வளோ தான் தீவனங்களை கொடுத்தாலும் நம்ம அந்த இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய தனிமங்களை வந்து நம்மளால் வந்துட்டு கொடுக்க முடியாது ஆடுகளுக்கு. ஸோ அதுக்கு நீங்கள் என்னவா ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மினரல் மிக்சர் வாங்கி ஒரு பாக்கெட் நீங்கள் வந்துட்டு கொடுக்குறது ரொம்பவே பெட்டர். ஓகேங்களா? முடிஞ்சால் அந்த மினரல் மிக்சர் கட்டி வந்துட்டு நீங்கள், அதாவது தாது உப்பு கட்டி வந்துட்டு வாங்கி பட்டிகளில் அங்கங்கே தொங்க விடுறது ரொம்பவே பெட்டர். ஓகேங்களா? ஆடுகளுக்கு தேவையான தாது தனிமங்களை வந்துட்டு அதுவே வந்துட்டு எடுத்து சாப்பிட்டுக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் நான் சொல்ல வந்த விஷயம். இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. இல்லை நீங்கள் கூட பர்சனலாக சேட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடி psfarmers1 அங்கே நீங்கள் ஃபாலோ பண்ணி அவங்க நீங்கள் பர்சனலாக சேட் பண்ணிக்கலாம். அதேமாதிரி உங்களுடைய ஆடு வந்துட்டு இந்த மாதிரி ஏதோ ஒரு தனிமத்தினால வந்துட்டு பாதிக்கப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா கீழே வந்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கான என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்துட்டு உடனே வந்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? Thank you so much guys. Thank you.